வணக்கம் தனுசு ராசி நண்பர்களே. இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த வருடத்தின் இறுதி மாதம் சொல்லக்கூடிய டிசம்பர் மாதத்தின் 24ஆம் தேதி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து நம்மளுடைய தனுசு ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. இப்போது நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்கள் இந்த 24ஆம் தேதி முக்கியமாக எதற்காக சொல்கிறோம் அப்படின்னா, இது வந்து ஞாயிற்றுக்கிழமை வருது அன்னைக்கு. அது மட்டும் அல்லாது முக்கியமாக 24ஆம் தேதி அன்னைக்கு வந்து பிரதோஷம் வருதுங்க. பிரதோஷம் அப்படின்றது வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாருக்கு ரொம்ப உகந்த ஒரு நாளுங்க. அதனால் வந்து இந்த பிரதோஷம் அன்னைக்கு உங்களால் முடியும் அப்படின்னா உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு நீங்கள் காலையிலையோ மதியமோ அல்லது மாலையிலையோ எதனா ஒரு வேலையில் போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் காலையில் கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ரொம்பவே உத்தமம்ங்க. உங்களுக்கு நீண்ட நாளாக வந்து எதனா ஒரு சில விஷயங்கள் நடக்காமல் இருந்தது அப்படின்னா அந்த விஷயங்கள் அனைத்துமே வந்து உங்களுக்கு சாதகமாக நடப்பதற்கு வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய மகனுக்கோ அல்லது மகனுக்கோ வந்து வரன் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேடல் விஷயத்துக்காக ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து இந்த நாள் வந்து ஒரு அற்புதமான நல்ல நாளாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் இந்த டிசம்பர் 24ஆம் தேதி வரும்போதே உங்களுக்கு வந்து சனீஸ்வரர் வந்து என்ன பண்றாருன்னா டோட்டலாக உங்களை விட்டு விலகி வெளியில் போயிட்டுறாரு. இதன் காரணமாக வந்து இனி வரவிருக்கும் நாட்களில் சனீஸ்வரரால் வந்து நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாது அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து உங்களுக்கு ரொம்பவே சிறந்த அற்புதமான ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பஞ்சம ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில மாணவ செல்வங்கள் வந்து இது நாள் வரைக்கும் வந்து படிப்பில் கொஞ்சம் உங்களுக்கு மந்தத்தன்மையாக காணப்பட்டு இருந்திருக்கலாங்க. அதற்கு முக்கியமான காரணம் வந்து நீங்கள் ஏழரை சனியுடைய இறுதி சுற்றுல இருந்தீங்க. இப்போ வந்து உங்களுக்கு சனீஸ்வரர் வந்து டோட்டலாக வந்து உங்களை விட்டு விலகி போயிட்டாரு. அது மட்டும் அல்லாது நீங்கள் இந்த ஏழரை சனி காலத்தை விட்டு மொத்தமாக விடுதலை பெற்ற ஒரு அற்புதமான காரணத்தினால முடிஞ்ச வரைக்கும் இந்த வருடத்தின் இறுதி மாதமான டிசம்பர் மாதத்தில் இந்த 24ஆம் தேதி நீங்கள் போயிட்டு சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாரை வந்து கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாடியில் ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படுங்க. இதன் காரணமாக வந்து உங்களுக்கு நீண்ட நாளாக ஒரு சில விஷயங்களை வந்து கரெக்டான தீர்வு கிடைக்காத ஒரு சூழல் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ அந்த மாதிரி இருக்கின்ற விஷயங்களை வந்து ஒரு நல்ல தீர்வு கிடைப்பதற்கும் இந்த பிரதோஷம் வருகின்ற 24ஆம் தேதி ஒரு நல்ல தேதியாக உங்களுக்கு நிச்சயமாக திகழும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் நீங்கள் ஆல்ரெடி ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் ஆஃபீஸர்ஸ்க்கும் எதுனா ஒரு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருந்திருக்கலாங்க.
இந்த கருத்து வேறுபாடுகளும் முற்றிலும் வந்து விலகும். இந்த நாள் வந்து ஒரு அற்புதமான நாளுங்க. அது மட்டும் அல்லாது ஒரு சில நண்பர்கள் புதிதாக ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு இந்த டேட்டில் வந்து உங்களுடைய ராசி மற்றும் நட்சத்திரம் பற்றி படி உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னா இந்த நாளில் நீங்கள் தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா தொழில் மிக சிறப்பாக நடக்கும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது இப்போது ஒரு சில தம்பதிகள் வந்து திருமணமாயிட்டு ஒரு சில வருடங்களாக பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய தம்பதிகள் வந்து நீங்கள் ஒருத்தரோடு ஒருத்தர் ஒன்று சேர்வதற்கும் இந்த பிரதோஷம் அன்னைக்கு நீங்கள் சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுக்கு நிச்சயமாக வந்து பாசிட்டிவாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகரிக்குங்க. மேலும் இப்போது ஒரு சிலர் வந்து நீண்ட காலமாக வந்து ஹெல்த் இஷ்யூஸ்னால அவதிக்குள்ளே இருந்திருக்கீங்க. அந்த மாதிரி அவதிக்குள்ளே இருந்திருக்க நண்பர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த 24th அன்னையிலேருந்து உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து நீங்கள் ரெக்கவரி ஆவதற்கும் இது ஒரு நல்ல நாளாக நிச்சயமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் வந்து நீங்கள் ஒரு உத்தியோகத்தில் இல்லாமல் நீங்கள் ஒரு ஜாப்க்காக ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களும் நீங்கள் சிவபெருமானை வழிபட்டுட்டு அதற்கப்புறமா புதுசாக ஒரு ஜாப்க்காக ட்ரை பண்ணுங்கள். 100% வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா ஒரு நல்ல புதிய உத்தியோகம் கிடைப்பதற்கும் இந்த 24ஆம் தேதி வருகின்ற பிரதோஷம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உகந்த நாளாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். தனுசு ராசி நெஞ்சங்களே. Thank you.